சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் நீ இழந்த உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன் சந்தோஷத்திற்கு இடையூறாக இருக்கின்ற ஒருவர் உன் முன்னால் இப்பொழுது நிற்கிறார் என்றால் அவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்தால் மட்டும்தான் அந்த சந்தோஷத்தை உன்னால் மீட்டெடுக்க முடியும். அப்படியானால் உடனே அதனை நாம் செய்து விடுவதுதான் நல்லது. இந்த சாயப்பா அதை செய்துவிடத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். யாரையும் என்னிடத்திலிருந்து பிரிக்க வேண்டாம். எனக்கு ஏற்கனவே உறவுகள் என்று சொல்லிக்கொள்ளவோ பெரிதாக யாரும் இல்லை. ஏதோ ஒன்று இரண்டு அங்கும் இங்குமாக இருக்கின்றார்கள். அவர்களையும் நீ என்னிடத்திலிருந்து பிரித்து விடாதே என்று சொல்கின்ற என் குழந்தைகள் எதற்குமே அவசரப்பட வேண்டாம். அப்பா எந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன், யாரை பற்றி பேச வந்திருக்கின்றேன் என்பதனை சற்று புரிந்து கொண்ட பிறகுதான் நீ எந்த ஒரு முடிவினையும் எடுக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களே தொடர்கதையாக மாறிவிடும். சந்தோஷம் என்றால் என்ன, அது எங்கே இருக்கிறது என்று சொல்லி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, அந்த சந்தோஷம் உன்னுள் தான் இருக்கின்றது என்பதனை நீ மறந்துவிட்டாய். வெளியில் எங்கெல்லாமோ தேடி அலைந்து கொண்டிருந்த உனக்கு இப்பொழுது வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் போதும். இனியும் இவர்களோடு தான் உன் வாழ்க்கை பயணம் தொடர வேண்டும் என்ற அவசியமும் ஒரு பொழுதும் கிடையாது. இவர்களை விட்டு நீ பிரிந்து விட்டால் உன்னுடைய சந்தோஷம் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு சூழ்ச்சிகளை பின்னியதாகவே உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. யாரோ ஒருவனுடைய எண்ணங்களும் செயல்களும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்துவிட முடியாதபடிக்கு உன்னை தேடி பல உண்மைகளும் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. அத்தனை அத்தனைகளையும் உணர்ந்து அத்தனை நிலைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் அடைய முடியும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மற்ற எல்லா விஷயங்களும் சாத்தியம்தான். சாத்தியமே இல்லாத விஷயம் என்று ஒன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது எதுவுமே கிடையாது. தெய்வத்தினுடைய அன்பினால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையை பற்றி அத்தனை விதமான பயங்களும் போகிறது என்றால் அது எதுவுமே கிடையாது. தெய்வத்தினுடைய அன்பினால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையை பற்றி அத்தனை விதமான பயங்களும் போகிறது என்றால் அதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் வேறு என்ன இருக்கப் போகின்றது? நமக்கு யாரும் இல்லை, நம் வாழ்க்கை நமக்கு உதவி செய்திட எந்த உறவுகளும் இல்லை, நாம் எவ்வளவுதான் முயற்சிகள் செய்தாலும் நமக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை, எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற பல நன்மைகளை பற்றி நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளுக்கு நீ நிச்சயமாக செவிசாய்க்க வேண்டும். அத்தனையையும் கடந்து வந்து விட்டோம், அத்தனை மாற்றங்களையும் பார்த்து வந்து விட்டோம். இனிமேல் என்ன நடக்க வேண்டும் என்பதுதானே இந்த வாழ்க்கையில் உணர நீ ஆரம்பிக்க வேண்டும். இழந்தது எல்லாம் போதும், மற்றவர் முன்னிலையில் நாம் கைவிட்டது எல்லாம் போதும். இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வோம். உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ பெறப்போகின்ற உன்னுடைய வெற்றிகளை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதும் இதுவெல்லாம் நடப்பதில்லை, அதிசயமாகத்தான் உன் வாழ்க்கை நடக்கிறது எனும் பொழுது அதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி வாழ்க்கையில் மாறி மாறி போராட்டங்கள் ஏதாவது ஒன்று கிடைத்து விடாதா என்ற ஏக்கங்கள் இன்று இந்த வாழ்க்கையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, சர்வ நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையிலிருந்து எத்தனையோ விஷயங்களை பெறக்கூடிய திறமை இருக்கிறது என்பதுதான் உண்மை. உன்னால் நீ நினைத்தால் நிச்சயமாக எதையும் பெற்றுவிட முடியும். ஆனால் சுற்றி இருப்பவர்களினுடைய வார்த்தைகளும் அவர்களின் செயல்களும் உன்னை எந்த விஷயத்தை பெறவிடாமல் செய்திருக்கின்றது. இனிமேலும் தாமதிக்காதே, எந்த விஷயங்களுக்காகவும் வேதனைப்படாதே. உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் சாயப்பா சொன்னது போல இந்த ஒரு விஷயம், இந்த ஒருவர் உன் வாழ்க்கையை விட்டு சென்றுவிட்டால் இது போன்று அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து கொண்டிருப்பது நடக்குமா நடக்காதா என்று எதிர்பார்த்து நிற்பது என்பது போன்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக இல்லாமல் போய்விடும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கையில் இது போன்ற சில தீய விஷயங்கள் நம்மை விட்டு விலகிச் செல்லும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான பேர் அதிசயங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பினால் போதும். கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் உன் கண்முன்னால் நடக்கும். சாயப்பா இதை சொல்கிறார் என்ற எண்ணம் வருகின்றதா? எத்தனையோ தீய விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்ற இந்த சாயப்பா அதிலிருந்து விடுபடுவதற்கான அத்தனை வழிமுறைகளையும் உனக்கு நான் சொல்லி இருக்கின்றேன். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இவரை நான் உன்னிடத்திலிருந்து பிரிக்கும் பொழுது இதனால் உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கான ஒரு சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு நடத்த நினைப்பது எல்லாம் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ மீண்டு வருவதற்குரியத்தான். அது மட்டும்தான் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இதிலிருந்து நீ மீண்டு வந்து விட்டாய். ஆனால் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய்.
நம்மில் இருக்கின்ற ஒருவரும் இந்த வாழ்க்கையில் நம்மோடு பயணித்து கொண்டிருக்கின்ற ஒருவரும் வாழ்க்கையின் மீது அதிக அன்பு கொண்டவர்களாகத்தான் இருக்க முடியும். ஏதாவது ஒன்றை நாம் இழந்து விட்டோமானால் அதற்கு பதிலாக நாம் இன்னொரு விஷயத்தை பெற்றுக்கொள்வோமானால் உன் வராகி உன் சாயப்பா நான் சொல்கின்றவர்கள் இந்த விஷயத்தை நீ உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிட்ட பிறகு, இவரை உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிய பிறகு மீண்டும் இப்பொழுது ஒரு பொழுதும் உன் வாழ்க்கை சேர்க்கக்கூடாது. அப்படி நீ சேர்த்தாயானால் மீண்டும் பழைய நிலைமையை உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இப்படியாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருவதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாயாக. எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்றும் என்றென்றும் உனக்கு மிகுந்த மன உறுதியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான அத்தனை வேதங்களையும் உனக்கான அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டாத ஒன்று இத்தனை நாளும் உன்னோடு தான் இருக்கிறது என்னும்பொழுது அதனை நீ இப்படியே விட்டு விடுவதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது. மேலும் மேலும் அதனை இழுத்து பிடித்து கொண்டு இது போன்ற விஷயங்களையும் இது போன்ற உறவுகளையும் நீ தாங்கி பிடித்து வைப்பதனால் எந்த வளமும் கிடையாது. இவர்களுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் எப்படி இருக்கிறது என்பதனை பொறுத்துத்தான் நாம் ஒருவரோடு பழக வேண்டும். என்ன சாயப்பா, நீ யாரைத்தான் சொல்கின்றாய், அப்படி யாரைத்தான் நான் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று கேட்கிறாய் அல்லவா? யார் உன்னோடு எப்பொழுதும் பேசும்பொழுது எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்க்கின்றார்களோ, யார் உன் முன்னால் நின்று உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்துவிட வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் துடிக்கிறார்களோ, அவர்கள் உனக்கு கெடுதலை செய்ய நினைத்திருக்கும் போது அதற்கு ஒருபொழுதும் நீ அனுமதி கொடுத்து விடக்கூடாது. எப்படி இவர்களை அடையாளம் கண்டு கொள்வது என்று யோசிக்கின்றாயா? உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். எந்த ஒரு செயலை நீ செய்வதாக இருந்தால், எந்த ஒரு விஷயத்தை நீ இப்பொழுது வாழ்க்கையில் நடத்துவதாக இருந்தால், நீ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். இது உனக்கு தேவையா? இது உன் வாழ்க்கையில் நடக்குமா? இதுவெல்லாம் உனக்கு நடந்து நீ என்ன செய்ய போகிறாய்? எதற்காக இதற்கு இத்தனை மெனக்கெடுகிறாய் என்பது போன்று நீ செய்ய நினைக்கின்ற செயலில் உனக்கு அதை செய்ய விட முடியாதபடிக்கு எதிர்மறையான வார்த்தைகளை யார் பயன்படுத்துகிறார்கள், அந்த நபரை முதலில் உன் வாழ்க்கையை விட்டு நீ ஒதுங்கச் சொல். உன் சந்தோஷத்தை ஒட்டுமொத்தமாக மறைக்கிறார்கள். உனக்கு வருகின்ற ஒரு சிறு மகிழ்ச்சியை கூட இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். வேண்டுமென்று இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட இவர்கள் முயற்சி செய்கிறார்கள்.
எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் முன்னேற துடித்து கொண்டிருந்தாலும், எந்த இடத்தில் எந்த செயலை செய்ய நினைத்தாலும் அதனை உன்னை செய்ய விட முடியாதபடிக்கு இவர்கள் பல துன்பங்களை உனக்கு உருவாக்குகிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதாவது நீ சரியான பாதையில் செல்லும் பொழுது உன்னை தவறான பாதையில் இழுத்துவிட்டு வேடிக்கை பார்க்க இவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டுமே தொடர்கதையாக வேண்டும் என்பது இவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எப்பொழுதுமே நம்முடைய சந்தோஷம், நாம் செல்கின்ற விஷயமும் சரி என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். ஆகையால் யாரை பற்றியும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கான வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எதை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டு உனக்கு என்ன பயன்? உன்னுடைய வேலைகளையும் உன்னுடைய உன்னுடைய வருமானத்தையும் நீதான் பார்க்க வேண்டும். யாரும் உனக்காக உதவி செய்ய வரமாட்டார்கள். நீதான் உன் சொந்த காலில் நிற்க வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.